வணக்கம். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னால் பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISI மற்றும் பாகிஸ்தான் ஆதரவு பெறும் பயங்கரவாத குழுவான லஷ்கர் ஏ தொய்பா ஆகியவை இருப்பதை புரிந்து கொண்ட இந்தியா பின்னர் பாகிஸ்தானுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுக்க தொடங்கியது. அதில் மிக முக்கியமானதாகும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவது அல்லது அந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதென்பது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டால் பாகிஸ்தானின் சிந்து நதி பகுதிகள் அனைத்தும் வறட்சி போன்ற சூழ்நிலை உருவாகும் என்ற கவலை இருந்து வந்தது. அதை உண்மையாக்குவது போல் இப்போது அந்த பகுதியில் பெரும் வறட்சி நிலவத் தொடங்கியுள்ளது. அங்கு விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைக்கவில்லை. பாகிஸ்தானின் பொருளாதாரமோ விவசாயத்தை நம்பியே உள்ளது. பாகிஸ்தானின் விவசாயத்துறையில் பெரும் பங்களிப்பு செய்வது இந்த சிந்து நதியிலிருந்து கிடைக்கும் நீராகும். அது கிடைக்காத நிலையில் பாகிஸ்தானின் விவசாயத்துறைக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படும் என்பது தெரிந்த விஷயம்தான். அது மட்டுமல்ல, பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான பல உறவுகளை இந்தியா துண்டித்தது. இரு நாடுகளுக்கும் இடையேயான விமான சேவைகள் நிறுத்தப்பட்டன. பாகிஸ்தான் விமானங்களை இந்திய வானெல்லைக்குள் நுழைய அனுமதிக்கவில்லை. இப்படி பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இப்போது இந்தியா மிக கடுமையான ஒரு புதிய நடவடிக்கையையும் எடுத்துள்ளது. பாகிஸ்தானின் சரக்கு போக்குவரத்தையும் இந்தியா தடுக்கும் நிலைப்பாட்டை இப்போது எடுத்துள்ளது. அதாவது பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய அல்லது பாகிஸ்தானில் இருந்து வேறெங்கும் செல்லக்கூடிய பொருட்கள் இந்திய துறைமுகங்களில் இருந்து ஷிப்மெண்ட் செய்யப்படாது என்ற நிலைப்பாட்டை இந்தியா எடுத்துள்ளது இப்போது. அதனால் பாகிஸ்தான் பொருட்களை இந்திய துறைமுகங்களில் இருந்து ஷிப்மெண்ட் செய்வதை அரசு தடை செய்துள்ளது. இது பாகிஸ்தானை பொறுத்தவரை மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். மதர்ஷிப்புகள் எதுவும் பாகிஸ்தானுக்கு செல்லாது. அதற்கு பதிலாக பாகிஸ்தான் இந்த சரக்குகளை எல்லாம் தமது நாட்டிற்கு கொண்டு செல்வதற்காக ஃபீடர்ஷிப்புகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். அது ஒவ்வொரு ஷிப்மெண்டிற்கும் 50 முதல் 100 நாட்கள் வரை தாமதத்தை ஏற்படுத்தும். மேலும் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதிக்கான செலவு கணிசமாக அதிகரிக்கும். அதோடு UAE மற்றும் வேறு சில நாடுகளின் பெயர்களில் பாகிஸ்தான் இந்திய துறைமுகங்களில் இருந்து சரக்குகளை ஏற்றிவிட்டது. அதனால் அதையும் இப்போது தடை செய்துள்ளது இந்தியா. இது பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை பாகிஸ்தான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளது. மேலும் இதுபோன்ற ஷிப்மெண்டுகளை கண்டறியும் நடவடிக்கைகளையும் தொடங்கியுள்ளது. UAE இருந்து வரும் பொருட்கள் அல்லது கண்டெய்னர்கள் என்று பாகிஸ்தானுக்கு சென்று கொண்டிருந்த சில கண்டெய்னர்களை இந்தியா பிடித்தும் வைத்துள்ளது. சுமார் 1100 மெட்ரிக் டன் எடையுள்ள 39 கண்டெய்னர்களை DRI அமைப்பு பிடித்து வைத்துள்ளது. அதாவது ஆபரேஷன் டீப் மேனிஃபெஸ்ட் என்ற பெயரில் பாகிஸ்தான் பொருட்கள் மற்ற நாடுகளின் பெயரில் இந்திய துறைமுகங்களில் இருந்து செல்கின்றனவா என்பதை கண்டறிய ஒரு விசாரணையும் DRI தொடங்கியுள்ளது. உண்மையில் பாகிஸ்தானுக்கான சரக்கு போக்குவரத்து மற்றும் சப்ளை அமைப்பிற்குமான வழியை அடைத்துவிட்டது இந்தியா என்றுதான் சொல்ல வேண்டும். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக எடுத்த மிக சமீபத்திய நடவடிக்கையாகும் இது. ஏற்கனவே சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரி பாகிஸ்தான் இந்தியாவுக்கு 4 5 கடிதங்களை அனுப்பியுள்ளது.
இந்தியாவுடன் எந்த விஷயத்தை குறித்தும் பேச தயாராக உள்ளதாகவும் பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இந்திய ராணுவம் பாகிஸ்தான் ராணுவ முகாம்களில் நடத்திய கடுமையான தாக்குதல்களை விடவும் பெரிய தாக்கத்தை சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தியதால் பாகிஸ்தான் அனுபவித்துக் கொண்டுள்ளது. அதனால்தான் பாகிஸ்தான் தொடர்ந்து இந்தியாவை தொடர்பு கொண்டு ஒப்பந்தத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த முயற்சி செய்து வருகிறது. ஆனால் அதை எந்த நிலையிலும் மீண்டும் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்பது மத்திய அரசின் நிலைப்பாடாக உள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த விஷயத்தில் தெளிவாக கூறியுள்ளார். அதாவது பாகிஸ்தானுக்கு பாய்ந்து கொண்டிருக்கும் நீரை திருப்பி ராஜஸ்தான் மற்றும் பிற நீர் பற்றாக்குறை உள்ள மாநிலங்களுக்கு கொண்டு செல்ல முடிவு செய்துள்ளோம். அதற்கான கால்வாய்களும் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. எனவே இனி பாகிஸ்தான் சிந்து நதியில் இருந்து நீர் கிடைப்பதை மறந்துவிட வேண்டியதுதான் என்பதே மத்திய அமைச்சர்கள் உட்பட அனைவரும் தெரிவிக்கும் செய்தியாக உள்ளது. அப்படி இருக்கத்தான் இப்போது பாகிஸ்தானுக்கான சரக்கு போக்குவரத்தை பெரிதும் பாதிக்கும் மற்றொரு நடவடிக்கையையும் இந்தியா அறிவித்துள்ளது.